KUBERUN TV நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? 13/2/2026 14/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில், அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவானானவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் 2019 5 கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்க்கையாக இருந்துச்சு. அது எங்கே சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்க தனூரில் சேர்க்கையாக இருந்துச்சு. கூட கேதுவும் அந்த காலகட்டங்களில் இருந்ததுனால நுண் கிருமிகள் வந்துருச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அடுத்தது மாசி மாசத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான், அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு, பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு. கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் புத பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு. வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினச்சவங்க நினச்ச காரியத்தை முடிக்கணும். அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும், எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர்க்குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் 13/2/2026 14/3/2026 வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம். 15/2/2026 மகா சிவராத்திரி, 6/3/2026 வாஸ்து நாள், புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க 6/3/2026 தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு. அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா? வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க.
இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது 3/3/2026 மாசி மாதம் வருது. 14/3/2026 தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு.
ஐயா, இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து 22/2/2026 வந்து பிப்ரவரி மாதம் 21, 22 தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சனி, இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன், புதன் எல்லாம் 6 கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம். அது எண்ணி வரலும் இருக்குது அப்படின்னா 21 பிப்ரவரியிலேருந்து 6 மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும். சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதத்தில் நாங்கள் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரோம். மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் 2023 டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கோம், ட்ரெடிஷ்னலாக சொல்லப்பட்டிருக்கோம். அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது 6/3/2026 அப்போ சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும், சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் 2026ஆம் வருஷம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு 6ல் இருக்கார். 6ல் 6 கிரகங்கள் சூரியன், ராகு, சனி பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் 21/2/2026க்கு அப்புறம் அங்காரக பகவானும் சேர்றாங்க. 6ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறது.
3, 6, 8, 12. 3, 6, 8, 12 அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் மறைவிடங்கள், துர்ஸ்தானங்கள். அங்கே பார்த்தோம் அப்படின்னா அத்தனை துர்கிரகங்களும் இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய அன்பர்கள், அதாவது கன்னியாராசியை சேர்ந்த வேலைக்கு போகக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பணி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. கான்ட்ராக்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது, கடந்த காலகட்டங்களில் நானும் சாமி எவ்வளவோ உழைக்கிறேன், ஆனால் எனக்கு உண்டான ரெகக்னைஸ் கொடுக்கல. நமக்கு ரெகக்னைஸ்னால் என்ன? பதவி உயர்வு மற்றும் பண வரவு. இது ரெண்டுமே இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். கவலையே படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பார்வையும் இருக்குது. 6ஆம் இடத்துல வேலைக்கு போகிறவங்களுக்கு, உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசி அதிபதியோட இன்னொரு வீட்டில் இருக்கிற குருவுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போ கண்டிப்பாக எதிர்பார்த்தது. அதே போல் இந்த கன்னியா ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாசி மாதம் அதி அற்புதமான மாதம். படித்து முடித்த குழந்தைகளுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். இதை தவிர வேலை பார்க்குற நண்பர்களுக்கு டெபுடேஷனாக, அதாகப்பட்டது ஒரு சில பேர்களை பொறுத்தளவுக்கு யூஎஸ், யூகே ஒரு டெபுடேஷன் ஒரு 2 வருஷம் போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக கடந்த காலகட்டங்களில் வாங்கிய வருமானம் போன்ற 3 மடங்கு வருமானம் பெற்று ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய காலகட்டம் உண்டு. சரி, செவ்வாய் பகவானானவர் 5ல் இருக்கிறாரு. 5ல் இருக்கும்பொழுது குலதெய்வ வழிபாடு, நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஏதேனும் ஒரு தடையும் தாமதமும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் இந்த 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க படித்த படிப்பிற்கு உண்டான வேலையும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது புகழின் உச்சிக்கு போகக்கூடிய காலகட்டமும் இதுவாக இது. நீண்ட நாட்களாக திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் என்ன சாமி ஆனாலும்னு ஒரு இக்க வைக்கிறீங்க அப்படின்னாக்க, குரு 10ல் வரும்பொழுது பதவியும் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தை விட்டு தூக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எச்சரிக்கையோடு செயல்படணும். ஃபஸ்ட்டு கீழ்ப்படியை கற்றுக்கொள், ஆட்டோமேட்டிக்காக பதவி கிடைக்கும், கட்டளையிடும் பதவி கிடைக்கும்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. இந்த மாசி மாதத்தில் இந்த கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்கள், உத்திரம், அஸ்தம், சித்திரை என்பவர்கள் அன்னெசரி ஆர்குமெண்ட்டு, அன்னெசரி டிபேட்டு எதுவும் வேண்டாம். எது பண்ணினாலும் அது உங்களுக்கு எகெயின்ஸ்டாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவது கிடையாது. கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கக்கூடாது. அப்போ கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்கள் இந்த மாசி மாதத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிங்கனாக்க உத்தியோகத்தில் உள்ள ப்ராப்ளங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஏன்னா ஏற்கனவே அங்கே குரு வக்ரகதியில் இருக்கிறாரு, வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கு ஆகலை. அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். 10ல் குரு வரும்போதும் ஜென்மத்தில் குரு வரும்போதும் உத்தியோகத்தில் சிக்கல்கள் இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையோடு இருக்கணும். சரி, இதை தவிர நம்ம எப்பொழுதுமே மாதாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மற்றும் சூரியன். இப்போ இந்த புதனும் சுக்கிரனும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க அப்படின்றத நம்மளுடைய அஷ்ட கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன், அதாவது கன்னியா ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல போயிருக்கார். 6ஆம் இடத்துல 6ஆம் இடத்தின் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் 5ஆம் அதிபதியான சனி, இவா 3 பேருமே 6ஆம் இடத்துல இருக்கா. என்ன சார் 6ஆம் இடத்துல போய் இருக்கிறது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் 3 பேர் இருக்காளே அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா இதை பண்ணலாமா வேண்டாமான்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பீங்க. அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதற்குண்டான ஒரு பெரிய விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிநாதனே 6ஆம் இடத்துல போயிருக்கார். அதனால் நரம்பு சம்பந்தமாக, பிபி சம்பந்தமாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து, அதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தொல்லைகள் வரும். புதுசாக வேலை கிடைக்கும். தொல்லைகள் வந்தாலும் கம்மியான சம்பளத்துக்கு புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணி நிரந்தரம் கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி 8க்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வெளிநாட்டில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இருந்தாலும் செய்யக்கூடிய தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதுசாக கடன் வரும். கடன் மூலியமாக பணம் வரும். பணம் வர்றது நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்கார்றார். இந்த மாதம் மொத்தம் பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல இருக்கார். 3/3/2026 அப்போ 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று உண்டு. அது தவிர பார்த்தோம்னா 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகும்போது சனியும் கூட போயிடுறார் 6/3/2026 அப்போ. அதனால் எல்லா விதமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும்னு சொன்னேன். ஏன்னா மூணாம் அதிபதி 3க்கு 3ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் 6ஆம் இடத்துக்கும் போகிறார். எந்த ஒரு எதிரிகளும் அற்ற நிலை வரும். ஏன்னா 6ஆம் இடம் வலுத்து போகிறதுனால எல்லா எதிரிகளும் வந்து உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரி, இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டமம் வருது, அந்த நாட்களில் வந்து அதாவது முயற்சிகள் எது எதெல்லாம் விடணும், எந்த ஒரு எளிய பரிகாரத்தை பண்ணால் நல்லபடியாக இருக்கும், எந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லபடியாக இருக்கும் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பற்றி நான் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ பொறுத்தளவுக்கு கன்னியாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனன சந்திரன்லேருந்து கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வருது சந்திராஷ்டம தினங்கள். இன்னும் அடுத்தது போகணும் அப்படின்னாக்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்போ கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு 2 தினங்கள் இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் வருது. அது 21/2/2026 மற்றும் 20/2/2026 மற்றும் 21/2/2026. இந்த 2 நாட்கள்லையும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது நம்பர் 2, புதிய வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடியவங்க கன்னியாராசியை சேர்ந்தவங்க 21/2/2026 மற்றும் 22/2/2026 புதிய முயற்சிகள் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சாமி நான் புக் பண்ணிட்டேனே வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்க அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஈஸ்வர பகவானுக்கு தயிர் பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு போனோம் அப்படின்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் சால்வ் ஆகுமா? அத்தனையும் சால்வ் ஆகும். சரி, வேறு ஏதாவது கிரகங்களை வழிபடணுமா? கண்டிப்பாக கிரகங்களை வழிபடணும். நவகிரகத்தில் உள்ள புத பகவானை 13/2/2026 14/3/2026 வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள புத பகவானுக்கு புதன் ஹோரை, அன்றைய தின ஹோரை, புதன் ஹோரை அப்படின்றது புதன்கிழமை காலையில் வர 6 to 7 3 நெய் தீபம் 9 முறை பிரதட்சணம். இதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியன் கண்ட பனி போல விலகுமா? விலகும். ஸோ சரணாகதி அடைய வேண்டியது அப்படின்றது எம்பெருமான் புத பகவான.
தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது கன்னியா ராசிக்காரங்களுக்கு 21/2/2026, 22/2/2026. இந்த ரெண்டு நாளும் தவிர்த்துட்டிங்கனாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சரி, இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதமான 13/2/2026லேருந்து 14/3/2026 வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரை புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ப்ரொமோஷன், அதாவது ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில், சொந்த தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் அற்ற காலகட்டமாக அமைய போகிறது. இவ்வளோ நாளாக இருந்த கடன் எல்லாம் நிச்சயமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரப்போகிறது. உங்களுடைய தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவும், தாயின் உடல்நலத்தில் ஏற்றமும் இருக்கக்கூடிய வாய்ப்பும், உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு 85 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் வந்து சேரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.